ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை பார்ப்பனர் ஜனதா கட்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கட்சியுடைய தலைமையகம் பக்கம் போனாலே எல்லாருமே பூணூல் போட்டுட்டு வந்திருப்பாங்க. ஒரே ஒரு கோயிலுக்குள்ளே வந்துட்ட மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியில் இன்றைக்கு பார்ப்பனர்களை லென்ஸ் வச்சு கூட தேட முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை வந்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இப்போது பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருபது இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடுகிறது. ஆனால் ஒரு இடத்துல கூட ஒரு பார்ப்பனரை கூட அது வேட்பாளராக நிறுத்த முன்வரவில்லை. பாரதிய ஜனதா கட்சியில் பார்ப்பனர்களுக்கா பஞ்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டில் வந்து ஆரம்பித்து இத்தனை ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருந்தவர்களே பார்ப்பனர்கள் தான். பார்ப்பனர்கள் பெருமளவில் ஆதரிக்கக்கூடிய, விமர்சனமின்றி ஆதரிக்கக்கூடிய ஒரே கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க பார்ப்பனர்களை ஒதுக்கி விட்டு ஒரு திமுக அதிமுக மாதிரி பார்ப்பனர் அல்லாதவர்களை மட்டுமே வேட்பாளராக அந்த கட்சி நிறுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது பார்ப்பனர்களுக்கு கடுமையான அதிர்ச்சியை கிளப்பி இருக்கிறது. நமக்குன்னு இருந்த ஒரே கட்சி இதுதான், அந்த கட்சியிலும் நம்மளை ஒதுக்கி வச்சுட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்ப்பனர்களுக்கும் அரசியலுக்கும் என்றைக்குமே வந்து ஒரு எட்டாம் பொருத்தம் தான். இத்தனைக்கும் சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சரே வந்து ஒரு பார்ப்பனர் தான், ராஜகோபாலாச்சாரி. அவருக்கு பிறகு நீண்ட காலம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் ஜெயலலிதா, பார்ப்பன சமூகத்தில் பிறந்த ஜெயலலிதா முதலமைச்சராக வந்தார். பார்ப்பனர்கள் வந்து வாராது வந்த மாமணியாக ஜெயலலிதாவை கொண்டாடினார்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டத்தில் அந்த நாற்பது ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசியலில் இருந்த பார்ப்பனர்கள் கிட்டத்தட்ட விரட்டி அடிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது உண்மை. அதாவது அவர்களுக்கு கட்சிகள் சீட்டு கொடுக்க மறுத்தன. அப்படியும் ஒன்று ரெண்டு பார்ப்பனர்களுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டாலும் கூட வாக்காளர்கள் மத்தியில் அவர்கள் பார்ப்பனர்கள் என்பதற்காக அவர்கள் எதிராக வாக்களித்து அவர்களை தோற்கடிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதனால் பார்ப்பனர் யாருக்காவது சீட்டு கொடுத்தோம்னா நம்ம கட்சிக்கு ஒரு சீட்டு போயிடும், ரெண்டு சீட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிகளே பயந்துக்கிட்டு அவர்களுக்கு சீட்டு கொடுப்பது இல்லை. அதை தாண்டி அதிமுகவில் பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்த ஜெயலலிதாவே முதலமைச்சராக ஆகிவிட்டார். இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய அந்த பார்ப்பன தன்மையை காமிச்சிக்காம இடஒதுக்கீடு போன்ற விஷயங்கள்லாம் வந்து திராவிட தன்மையோடு நடந்து கொண்டார். தன்னை ஒரு திராவிட தலைவி என்றே அவர் வந்து சொல்லி கொண்டார். முடிஞ்ச வரைக்கும் அவர் தன்னுடைய சாதியை வந்து விலக்கி தூரமாகவே வைத்திருந்தார். அதனால் தான் அவரால் வந்து தமிழ்நாட்டில் வந்து திரும்ப திரும்ப வெற்றியையும் பெற முடிந்தது. பொதுவாகவே திமுகவை பார்ப்பன எதிர்ப்பு கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்த முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அந்த தேர்தலிலே பார்த்தீங்கன்னா ராஜாஜியுடைய சுதந்திரா கட்சியோடு அவர்கள் வந்து கூட்டணி உறவு வைத்து கொண்டிருந்தார்கள்.
பொதுவாக வந்து இப்போ திமுகவில் இருப்பவர்கள் வந்து பார்ப்பனிய எதிர்ப்பு எல்லாமே பேசலாமே தவிர்த்து பார்ப்பனர்களுக்கு எதிராக அவர்கள் வந்து எதுவும் செய்த மாதிரி தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட பார்த்தீங்கன்னா அந்த குழுவெல்லாம் போட்டாங்க. அந்த குழுவெல்லாம் கூட வந்து பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து அவர்கள் இடம் கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட பார்ப்பனர்கள் திகவையும் திமுகவையும் பிரித்து பார்க்க இயலாமல் திமுகவையும் வந்து இன்னமும் வந்து ஒரு பெரிய பார்ப்பனிய எதிர்ப்பு இயக்கமாகவே வந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். திமுகவில் பார்ப்பனர்கள் இல்லை. அவர்கள் பார்ப்பனர்கள் வந்து திமுகவை வந்து நமக்கு உதவாத கட்சி, நமக்கு எதிரான கட்சி அப்படின்னு அவங்க நினைச்சிட்டதுனால திமுகவில் வந்து யாரும் சேருவதில்லை. அப்படி யாராவது சேர்ந்து அடிமட்டத்திலிருந்து உழைச்சி வந்திருந்தால் அவர்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் வந்து திமுக. திமுக வந்து சாதி பார்த்து வந்து யாருக்கும் சீட்டு கொடுப்பதில்லை. ஆனால் அதிமுகவில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில தொகுதிகளில் வந்து மயிலாப்பூர், கும்பகோணம் இது போன்று பார்ப்பனர்கள் கொஞ்சம் அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்களுக்கு கடந்த காலங்களில் வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டது உண்டு. கும்பகோணத்தில் கூட குடுமி வச்சுக்கிட்டே ஒரு ராமநாதன் ஒரு எம்எல்ஏ தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் எல்லாம் வந்து இருந்தார். இப்படியாக அரிதாக ஒன்று இரண்டு பார்ப்பனர்கள் தான் தமிழ்நாடு அரசியலில் கடந்த எழுபது எண்பது ஆண்டுகளாக வந்து தென்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தொடங்கிய அது முழுக்க முழுக்க வந்து பார்ப்பன ஜனதா கட்சியாகத்தான் இருந்தது. அதனுடைய தலைவர்களாக பார்ப்பனர்கள் தான் வந்து கொண்டிருந்தார்கள். தேர்தலில் போட்டியிடும் போதும் பார்ப்பனர்கள் தான் வந்து போட்டியிடுவார்கள். அப்படி இருந்த கட்சி சமீப காலமாக பார்ப்பனர்களின் கையை விட்டு போய் கொண்டிருக்கிறது. இப்போது அந்த கட்சியில் பார்ப்பனர்களே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய இருக்கிறாங்க. அது எல்லாமே வந்து நல்ல பெரிய கைகளாகவே இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எச் ராஜா இருக்கிறார். அவரை விட ஒரு நாடறிந்த பார்ப்பனர் யாராவது இருக்க முடியுமா? நாராயணன் திருப்பதி என்று டிவியில் ஒருத்தரை நிறைய முறை பார்த்துருப்பீங்க, ஏதாவது உளறி கொண்டே இருப்பார். K T Raghavan K T Raghavan வந்து உலக ஃபேமஸ்ஸு, உலக வர்க்கத்துக்கு அவர் ஒரு ரோல் மாடலு. அப்புறமா வந்து இல கணேசன் இருக்கிறார். உமா ஆனந்த் அந்த மேற்கு மாம்பலத்தில் வந்து சென்னை மாநகராட்சி வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய ஒத்த ஓட்டு மாமின்னு சொல்லுவாங்க அவங்கள, அவங்க உமா ஆனந்த் இருக்கிறார்கள். வா மைத்ரேயன் இருக்கிறார். பாஜகவில் தான் இருப்பார். அப்பப்போ தேவைப்படும் போது அதிமுகவுக்கு போவார், அப்புறம் மறுபடியும் பாஜகவுக்கு வந்துடுவார். அப்படிப்பட்ட வா மைத்ரேயன் இருக்கிறார். அது இல்லாமல் முழுசாக ஊற்று போட்டு நின்னா கூட பா பார்க்காம திரும்பி நின்றுப்பார் அவர். கேசவ விநாயகம் அவர் இருக்கிறார். இத்தனை பேர் BJP யில் இருந்தும் கூட இவர்கள் யாருக்குமே இந்த முறை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட சீட்டு வழங்கப்படவில்லை. அவ்வாறு சீட்டு கேட்பார்கள், சீட்டு கொடுக்காவிட்டால் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பனர்களான எஸ் வி சேகர், காயத்ரி ரகுராம் போன்றவர்கள் எல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டு இவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியேற்றி விட்டார்கள். இதுலேயும் எச் ராஜா தென் சென்னைக்கு மிக கடுமையாக வந்து போட்டியிட்டார். தென் சென்னை தொகுதியை வந்து தனக்கு இந்த முறை கொடுக்கணும், ஏன்னா வரலாற்றில் எப்பவுமே இல்லாத வகையில் BJP வந்து அதிக தொகுதிகளில் போட்டியிடுகிறது, கூட்டணியோட கூட்டணி பலத்தோடு பெரிய இருபது தொகுதிகளை வந்து போட்டியிடுகிறோம், அப்படி இருக்கும்போது வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, எனக்கு வந்து சீட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு எச் ராஜா எவ்வளோ முட்டி மோதினார். இருந்தாலும் கூட ஒரே ஒரு பார்ப்பனருக்கு கூட பாஜக இந்த முறை சீட்டு வழங்க மறுத்து விட்டது. பாஜக சீட்டு வழங்குவதற்கு முன்பாக எப்படியும் நம்ம ஆளுங்களுக்கு சீட்டு கொடுப்பா, நம்ம கட்சி தானேன்னு சொல்லிட்டு தாம்பராஸ் போன்ற அமைப்புகள், தமிழ்நாடு பிராமணர் சங்கம் போன்ற அமைப்புகள்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு ஏற்கனவே கொடுத்து விட்டாலும் கூட வேட்பாளர் பட்டியல் வந்த பிறகு ஒரு பார்ப்பனர் கூட தமிழ்நாடு பாஜகவுடைய வேட்பாளர் பட்டியலில் இல்லை என்று தெரிந்த பிறகு அவர்கள் எல்லாம் கடுமையாக அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம்னா, பாஜக தரப்பில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து முழுக்க முழுக்க பார்ப்பன கட்சியாக இருந்த காலத்திலும் கூட பார்ப்பனர்கள் முழுக்க எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கவில்லை. அவர்கள் அப்போது ஜெயலலிதாவை நம்பி அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதனால தான் நாங்கள் இன்று வரை நோட்டாவுடன் போட்டி போட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டில் வெறுமனே மூணு சதவீதம் மட்டுமே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், அவர்களை நம்பி வந்து ஒரு கட்சியை நடத்த முடியாது. இங்கு ஓபிசிக்கள் ஒடுக்கப்பட்டோர் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களை நம்பி கட்சியை நடத்தணும்னா அட்லீஸ்ட் டெபாசிட்டாவது தேரும். எனவே தான் நாங்கள் வந்து இந்த முறை பார்ப்பனர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி பாஜக தரப்பிலிருந்து சொல்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக கூட்டணியில் இருந்த போது தான் எச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் வந்து பாஜக சார்பாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதாவது திமுக கூட்டணியில் இருந்த போதே கூட அந்த கட்சி வந்து திமுக வந்து பார்ப்பனர்களை எதிர்க்கக்கூடிய துவேஷம், பார்ப்பன துவேஷம் காட்டக்கூடிய கட்சி என்றெல்லாம் பார்ப்பனர்களால் சொல்லப்படக்கூடிய திமுக கூட தன்னுடைய கூட்டணியில் பாஜக இருந்தபோது அங்கே பார்ப்பனர்கள் நிற்கிறத பற்றி அவங்க வந்து கவலைப்படவே இல்லை. மயிலாப்பூர்லேயும் எச் ராஜா நின்ன தொகுதியிலையும் சிவகங்கையோ காரைக்குடியிலையோ அப்போ நின்னார். அந்த தொகுதியெல்லாம் அவர்களுக்காக வந்து திமுக வந்து பிரச்சாரமே செய்து செய்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இப்போது பாஜக அந்த மாதிரி எந்த ஒரு கம்பல்ஷனுமே இல்லை, பாஜக தலைமையில்தான் கூட்டணி எனும்போது பார்ப்பனர்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருப்பது என்பது பார்ப்பனர்களுக்கு தமிழ்நாடு அரசியலில் எவ்வளவு ஒரு வீழ்ச்சியான ஒரு காலகட்டம் என்பதை வந்து நினைவுபடுத்துகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களில் ஒரு பார்ப்பனர் கூட இல்லை, பார்ப்பனரே இல்லாத முதல் சட்டமன்றம் என்று இந்த சட்டமன்றத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுபோல இப்போது தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நாற்பது எம்பிக்களிலுமே ஒருவர் கூட பார்ப்பனரே கிடையாது அப்படிங்கிற பெருமையையும் வந்து தமிழ்நாடு பெறப்போகிறது. இதற்கு எந்த வகையிலையும் பார்ப்பன எதிர்ப்பு கட்சி என்று பார்ப்பனர்கள் நம்பக்கூடிய திமுகவோ அல்லது வேற எந்த திராவிட கட்சிகளோ காரணம் இல்லை. பார்ப்பனர்கள் கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா தான் முக்கியமான காரணம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.